அதிபர் டிரம்பின் அதிரடி நடவடிக்கைகள் காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தை கடும் சரிவை சந்தித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதில் இருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். குறிப்பாக வரி விதிப்பு நடவடிக்கையில் தீவிரமாக உள்ளார். கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்தார். இதையடுத்து அந்த நாடுகள் பதிலடியாக அமெரிக்கா மீது கூடுதல் வரிகளை விதித்துள்ளன. மேலும் இந்தியா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் மீது பரஸ்பர வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கிடையே டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் உலகளவில் பங்குச்சந்தையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்க பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதனால் கவலையடைந்துள்ள முதலீட்டாளர்கள் அமெரிக்க பங்குச்சந்தையில் தாங்கள் முதலீடு செய்திருந்த பங்குகளை விற்பனை செய்வதை அதிகரித்துள்ளனர். இதன் மூலம் வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் அமெரிக்க பங்குச்சந்தையின் சந்தை மதிப்பு நான்கு டிரில்லியன் டாலருக்கு மேல் குறைந்தது. ஒரு மாதத்துக்கு முன்பு வரலாற்று உச்சத்தில் இருந்த அமெரிக்க பங்குச்சந்தை தற்போது எட்டு விழுக்காட்டிற்கும் அதிகமாக சரிந்துள்ளது. இதனால் அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் ஆசியாவிலும் பங்குச்சந்தைகள் சரிந்துள்ளன. சீனா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் மீது ட்ரம்ப் விதித்துள்ள கூடுதல் வரி விதிப்பால் ஆண்டுக்கு சுமார் தொள்ளாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான அமெரிக்க இறக்குமதி பாதிக்கப்படும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.